Samantha அப்படின்னு சொல்லும்போது it's not only a name, it's an emotion அப்படின்றது தான் எங்க எல்லாருக்குமே. So how's it like working with Samantha?
ரொம்ப emotional.
Emotion, emotional question.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner S R M Global Hospitals, Kattankulathur.
Hi brother, வணக்கம். கமல் சார் கூட வந்து பிக் பாஸ்னு ஒரு ஷோ பண்ணீங்க. ஆனால் அந்த ஷோ பண்ணும்போது தெரியுமா அடுத்த பாஸ் அவர் தான் அப்படின்னு?
தெரியாது.
நம்ம என்ன யோசிப்போம், ஜீ ஜீனியஸஸ் தான் நான் ஒரு மாதிரி பேசாம difficult to have normal conversations யோசிப்போம்ல. These two are like the opposite. Just you can have conversations about anything. இப்போ கார்ல வரும்போது என் மேக்கப்பை பற்றி ஒரு ஃபைவ் மினிட் கான்வர்சேஷன் நடந்தது.
நான் தமாசா இருந்தேன், மாசா என் அமரனில் காட்டினீங்க. ஸோ உங்கள் கூட வந்து ஒரு லவ்வாக ஸோ காமெடியாக ஒரு சப்ஜெக்ட் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
அது நிஜமாவே சிவகார்த்திகேயன் சொல்லணும்ல அது.
கமல் சார் என்னை பற்றி வந்து நூறாவது ஈவெண்ட்டில் வந்து நிறைய சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து படம் பண்ணும்போது வந்து என்னை பற்றி பர்சனலாக ஏதாவது சொல்லியிருக்காரா சிவகார்த்திகேயன் அப்படி அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை அப்ப
Hi, how are you?
Very good. How are you?
Yes, fine fine. How is it like Samantha அப்படின்னு சொல்லும்போது it's not only a name, it's an emotion அப்படின்றது தான் எங்க எல்லாருக்குமே. So how is it like working with Samantha? How cool she is?
Emotion, emotional question கேட்டாங்களா?
ரொம்ப
Oh God.
ரொம்ப ரொம்ப எமோஷனலா?
ரொம்ப எமோஷனல் கொஸ்டின் கேட்டுட்டீங்க நீங்க.
ஐயோ. ஓகே, நீங்கள் நிறைய டேரக்டர்ஸ் கூட நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இவங்க கிட்ட இருக்கிற அந்த ஸ்பெஷாலிட்டினா என்னது? ஏன்னா இவங்களோட படங்கள் வந்துட்டு it's a யூனிவர்ஸே வந்துட்டு பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் இவங்க கிட்ட வந்து ஒரு விஷயம் கற்றுக்கிட்டதோ இல்லைனா வந்துட்டு லவ் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னா என்னது? What is it?
I think எப்பவுமே லைக் you know நம்ம வந்து ஜீனியஸஸ் மீட் பண்ணணும். அவங்க usually you know they see, நம்ம என்ன யோசிப்போம், ஜீ ஜீனியஸஸ் தான் நான் ஒரு மாதிரி பேசாமல் ஒரு மாதிரி சீரியஸாக ஒரு மாதிரி always difficult to have normal conversations யோசிப்போம்ல. Like ஆனால் you know these they these two are like the opposite. They're like நம்மள மாதிரி தான். Absolutely just you can have conversations about anything. இப்போ காரில் வரும்போது என் மேக்கப்பை பற்றி ஒரு ஃபைவ் மினிட் கான்வர்சேஷன் நடந்தது.
Okay, oh
<laughs> So you know while they also are like creating such amazing path breaking work, they're also the most normal, sweetest individuals, and I think that's what I love about them.
okay, so your love towards cinema is like immense. So உங்களுக்கும் சரி, சமந்தாக்கும் சரி, அண்ட் நாங்கள் எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக எதிர்பார்த்துட்டே இருக்கோம். அந்த மாதிரி அந்த வகையில் நெக்ஸ்ட் என்னவெல்லாம் இருக்கும்? ஒரு சின்னதாக ஒரு கிளிம்ஸாக நீங்கள் வந்துட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா.
என்ன என்ன பண்ண போகிறோம்?
என்னெல்லாம் இருக்குது? ஆமாம், லைன் அப்.
என் தமிழ் கொஞ்சம் what you call forgive,
மன்னிச்சுக்கோங்க.
ஆ, மன்னிச்சுக்கோங்க.
ஆ மன்னிச்சுக்கோங்க.
ஆ
But uh, see, the very few actors we feel that there is a lot of range in them. முதல்ல நீங்க ஒரு ஃபைவ் மூவிஸ் எங்களோட
இல்ல, உங்களோட நீங்க என்ன பண்ண போறீங்க நெக்ஸ்ட்?
பண்ண போறீங்க. ஆமாம்,
என்னை பத்தி என்னை பத்தி cut cut cut.
cut cut okay no she said with you.
இல்ல இல்ல இல்ல, நீங்க என்ன பண்ண போறீங்க next?
ஆ நாங்கள் அங்கே பண்ண போகிறோம், நிறைய பண்ண போகிறோம். இப்போ next we have a big feature film coming up. So அது we just finish writing it and uh, we are also producing another film. So let's see, bunch of plans.
thank you sir, thank you so much. அந்த கத்தல் இதெல்லாம் உங்களுக்காக தான். Please, thank you so much.
Thank you, thank you.
Rajkumar Periasamy sir, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், I'm fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அமரன் செம்ம ஹிட்டு. ஸோ ஹண்ட்ரட் டேஸ் கிட்டத்தட்ட அமரன் ஓடிடுச்சு இல்லையா? அந்த சக்ஸஸ் எப்படி நான் பார்க்குறீங்க நீங்கள்?
ஃபஸ்ட்டு இது வந்து ஆடியன்ஸ்க்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறது நம்ம கையில் இருக்குது, அதை நல்லா எடுக்கலாம், கஷ்டப்படு எல்லா படத்துக்கும் எஃபர்ட் ஒன்று தான்.
Okay, correct.
பட் அதுக்கப்புறம் அந்த படம் பிடிச்சி போய் அந்த பிடிச்ச படத்தை எவ்வளோ செலிப்ரேட் பண்ணணுங்கிற முடிவை எடுக்கிறது வந்து ஆடியன்ஸ் தான். ஸோ அவங்க தொடர்ந்து அந்த ஆதரவை கொடுத்துட்டே இருக்கும்பொழுது தான் ஒரு படத்துடைய வெற்றியின் வீரியம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குங்கிறது அவங்கள பொறுத்து தான் இருக்குது.
Okay
அதனால் thanks to the audience.
okay. Sai Pallavi and Sivakarthikeyan அண்ணாவை வந்துட்டு இந்த ஒரு காம்போவில் வந்து பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம் தான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே, அது அவங்க ரெண்டு பேர்கிட்ட எல்லாம் கேட்கணும்.
இல்லை இல்லை, ஒரு படம் இருந்துச்சுன்னா இப்போ டேரக்டர்கிட்டையும் கேட்கலாம்ல, ஓகேப்பா இந்த மாதிரி எனக்கு இன்னொரு கதை இருக்குது, இந்த கதையில் இவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு காம்போ போடலாம் அப்படின்னு ஏதாச்சும் ஐடியாஸ் இருக்கா?
ஓகே ஓகே,
ஏன்னா பார்க்குற மக்களுக்காகவும் தான் கேட்குறேன்.
இது தெரில, அது அந்தந்த நேரம் நம்ம பண்ணுற அந்த கதை அந்த படம் அதுதான் அந்த படத்துக்கான காஸ்டிங் யார் அப்படிங்கிறத தீர்மானிக்குது இல்லையா? இப்போ நம்ம அடுத்தது பண்ண போகிற படத்தில் இப்போது தனுஷ் சார் தான் நடிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அந்த கேரக்டர் என்னவோ அதுக்கான காஸ்டிங் பண்ணும்பொழுது தான் அது தெரியும்.
டெஃபினட்டாக. சிவா நான் இங்கே இருந்தாருன்னா அவர் வந்துட்டு சில கேள்விகள்லாம் வந்துட்டு கேட்டிருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஒருத்தர் நாங்கள் வந்துட்டு வச்சுருக்கோம்.
சார் வணக்கம், என் பேர் ராஜ்குமார். ஸோ வந்து என் வாய்ஸில் இல்லாமல் நீங்கள் வச்சு டைரக்ட் பண்ண அமரண்ணா வந்து இப்போ பேச போகிறேன். ஹாய் பிரதர், வணக்கம். நீங்கள் வந்து கமல் சார் கூட வந்து பிக் பாஸ்னு ஒரு ஷோ பண்ணீங்க. ஆனால் அந்த ஷோ பண்ணும்போது தெரியுமா அடுத்த பாஸ் அவர் தான் அப்படின்ட்டு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியாது எனக்கு, அப்போ தெரியாது, நினச்சி பார்க்கல.
நீங்கள் நினச்சி பார்க்கலல்ல? நானும் நினச்சி பார்க்கல அடுத்து என்னை வச்சு அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாருன்ட்டு. ஸோ அடுத்த question sir. So Kamal sir என்னை பற்றி வந்து நூறாவது ஈவெண்ட்டில் வந்து நிறைய சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து படம் பண்ணும்போது வந்து என்னை பற்றி பர்சனலாக ஏதாவது சொல்லியிருக்காரா? சிவகார்த்திகேயன் அப்படி, சிவகார்த்திகேயன் இப்படி, அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, இப்போ இப்போ எப்போவுமே நல்லதாக தான் சொல்லியிருக்காரு கமல் சார். ரொம்ப படம் பண்ணும்போது அவ்வளோவா பேசிக்கல. ஸோ அவர் அவரோட வேலையில் பிஸியாக இருந்தார், நான் படத்தோட வேலையில் இருந்தேன். அதனால் சிவகார்த்திகேயன் பற்றி ஷூட்டிங்க்கு முன்னாடியும் படத்துக்கு படம் பார்த்ததுக்கப்புறமும் சொன்னது என்னவோ அதுதான். ஆமாம்,
ஓகே, பர்சனலாக சொல்லியிருக்காரு. ஆனால் அது வந்து என்கிட்ட ரிவீல் பண்ண மாட்டார். ஸோ நானும் அது பர்சனலாகவே கேட்டுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து உங்களோட படம் பண்ணிட்டேன் அமரன்னு சொல்லிட்டு, இப்போ நீங்கள் உங்களுக்கு குருநாதராக இருந்த முருகதாஸ் அவர் சார் கூட வந்து இப்போ நான் ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அமரனாக இருந்த என்ன மதராசியாக மாற்றி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவரை பற்றி, உங்கள் குருநாதர் பற்றி ரெண்டு வார்த்தை.
ஆக்சுவலாக நான் வந்து முருகதாஸ் சாரை வந்து கமல் சாரோட இந்த படத்துக்கான சிவகார்த்திகேயன் அக்ரிமெண்ட் சைன் ஆச்சு. சைன் ஆனோடனே ரெண்டு ஆஃபீஸும் ரொம்ப பக்கத்து பக்கத்தில். எல்டாம்ஸ் ரோட்டில் அந்த பக்கம் சாரோட ஆஃபீஸ்னால் இந்த பக்கம் வந்து Murugadoss sir office. So sign பண்ணி முடித்தோன்னே ரொம்ப நாள் ஆயிடுச்சு முருகதாஸ் சாரை பார்த்து, அந்த லாக்டவுன் சமயம்லாம் இருந்தது. ஸோ சிவகார்த்திகேயனும் நானும் முருகதாஸ் சார் ஆஃபீஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். சிவகார்த்திகேயன் சைன் பண்ணி முடித்தோன்னே அவரை கூட்டிகிட்டு முருகதாஸ் சார் ஆஃபீஸ்க்கு தான் போய் அவரை மீட் பண்ணோம். மீட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்றத சொன்னோம். அதிலிருந்து கொஞ்ச நாளில் பார்த்தா முருகதாஸ் சாரும் வந்து சிவகார்த்திகேயனோட ஒரு படம் பண்ணுறாரு. அதுவும் இப்போது மதராசி விரைவில் ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே சார், என்ன வந்து நான் தமாஸாக இருந்தேன், அதுக்கப்புறம் மாசையான அமரனில் காட்டினீங்க. ஸோ உங்கள் கூட வந்து ஒரு லவ்வாக ஸோ காமெடியாக ஒரு சப்ஜெக்ட் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அது எப்போ பண்ண போகிறீங்க? ஸோ அதுக்கு நான் மட்டும் இல்லை, என்னுடைய ஆடியன்ஸு மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க.
அது நிஜமாகவே சிவகார்த்திகேயன் சொல்லணும்ல, அது அவர் சொன்னால் தான்.
சார் அவருடைய மனசாட்சி தான் சார் நான். ஸோ என்கிட்ட சொன்னீங்கன்னா அவர்கிட்ட சொன்ன மாதிரி
ஓ ஓகே, கண்டிப்பாக பார்ப்போம். ஏன்னா அவர் வந்து இந்த படத்துலேயே, இப்போ நம்ம ஏற்கனவே பண்ண படத்துலேயே லவ், அதுவே ஒரு லவ் ஃபில்ம் மாதிரி தான்.
சார். அதான் சார், எனக்கு ஏன்னா நானே சொல்லியிருக்கேன் அந்த ஈவெண்ட்டில் சொன்னேன். ஸோ இது உங்களுக்கான சப்ஜெக்ட் இல்லை. ஸோ உங்களுக்கு இதோட நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள மைண்டில் இருக்குது. ஸோ அதை வச்சு ஏன் என்ன எனக்கு தகுந்த மாதிரி லவ்வாக காமெடியாக நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அது கூடிய சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you sir.
Okay, thank you.
Done. இப்போ வந்து ஒன்றுமே இல்லை, அந்த மூணு சாக்லேட் மட்டும் கொடுங்க ப்ளீஸ். ஓகே அண்ணா, இப்போது மூணு சாக்லேட் இருக்குண்ணே. இந்த மூணு சாக்லேட் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நான் வந்துட்டு சமர்ப்பணம் பண்ணுறேன். ஏன்னா ஸ்வீட்டான பர்சனுக்கு வந்துட்டு இந்த ஸ்வீட்டை நான் வந்துட்டு சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னா அது யாருக்கெல்லாம் நீங்கள் சொல்வீங்க?
ஓகே, என்னோட அமரன் படத்தோட ப்ரொடியூசர் கமல்ஹாசன் சார்.
கமல் சாருக்கு.
ஆமாம், I do I don't know if Kamal sir likes chocolates.
Aha, five rupees chocolate sir
I know Kamal சாருக்கு பாப்கார்ன் ரொம்ப பிடிக்கும், சாக்லேட் தெரியல.
பிடிக்கும். ஓகே,
ஸோ ஃபஸ்ட்டு அவருக்கு கொடுக்கலாம்.
இன்னொன்று செகண்டு.
ஆக்டர் விஜய் சார், அவரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலி, அதனால் அவருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஆஹா, ஓகே, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை.
Yeah yeah and he also saw, அது ரிலீஸ்க்கு அப்புறம் என்னை கூப்பிட்டு பேசினார்.
ஓகே, என்னென்ன சொன்னார்?
அண்ட் இல்லை, அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் நிறைய இடத்துல.
ஏன்னா சொல்லிட்டீங்க. ஓகே ஓகே ஓகே, இன்னொன்று
ஓகே, யா, என்னோட இப்போ அப்கமிங் ஃபில்ம் அந்த படத்தோட ஹீரோ தனுஷ் சாருக்கு கொடுக்கலாம்.
தனுஷ் சாருக்கு it's very sweet அப்படி இல்லையா?
Yeah, is very sweet.
Okay, என்னென்ன சொன்னார் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மீட் பண்ணி?
Yes, very very ஸ்வீட்ன்றதோட is very simple, easy, very easy to approach, easy to converse.
Okay okay okay, super.
ஆமாம்,
Okay, இது உங்களுக்காக. அண்ட் இப்போ என்ன அப்படின்னா, Let's Go Holidays travel beyond boundaries வழங்கும் ஒரு அழகான ஒரு கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்காக. Thank you so மச்ண்ணே.
thank you, thank you so much, thank you,
Wish you all luck and success. நல்ல நல்ல படங்கள் நீங்கள் வந்துட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நாங்கள் அது வந்துட்டு ரசிச்சுக்கிட்டே இருப்போம். Okay, love யூண்ணே, love யூண்ணே, தேங்க்யூண்ணே.
thank you, thank you so much, thank you, thank you.
Lenin sir, thank you so much for coming. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
Feeling proud.
Okay sir, என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பிளானில் வச்சுருக்கீங்க சார்? உங்களோட இப்போ let's go company வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துலலாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ அப்கமிங்கில் இருக்குது?
அப்கமிங் பிளான்ஸ் என்னென்னா, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எங்கள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறது தான் எங்களோட பிளான்ஸ். ஸோ ஏன்னா மக்களுக்கு அப்போ தான் ஈஸியாக ஆக்சஸ் இருக்கும். ஸோ First in Tamil Nadu, then across India.
Okay, அப்போ நாங்கள் எனி ஷோஸ் நாங்கள் வந்துட்டு பண்ணும்போது டெஃபினட்டாக நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும்.
So இதுதான் பிளான்.
ஓகே தானே சார்?
பிஹைண்ட் ஃபேமிலி ஆகிட்டீங்க.
ஆஹா, அவ்வளோதான் சார். எங்களுக்கு இந்த ஒரு பேச்சு தான், எனக்கு இந்த ஒரு வார்த்தை எனக்கு கேட்டாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். You are also our family தான்.
இப்போ நாங்கள் புதுசாக எங்களோட நெக்ஸ்ட் பிரான்ச் வந்து ட்ரிச்சியில் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஓ,
That's gonna be a very grand inauguration and it's gonna be held on March ninth.
March ninth டெஃபினட்டாக.
Yeah,
அப்போ நாங்கள் எல்லாருமே வரலாமா?
ஷியோர், கண்டிப்பாக. நீங்கள் இல்லாமல் எப்படி?
அவ்வளோதான், Correct.
பிஹைண்ட்வுட்ஸ் எங்களோட ஃபேமிலி ஆச்சே. So we have to have, நீங்கள் தான் எங்களை முன்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணணும் எல்லாத்துக்குமே.
டெஃபினட்டாக மேடம். மேடம் நீங்கள் கூப்பிட்டா மட்டும் போதும், நாங்கள் வந்துடுவோம்.
நீங்களாம் கூப்பிடாமலே வரணும்.
வரணுமா?
ஆமாம், ஃபேமிலி ஃபேமிலி ரைட்?
ஆமாம் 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 ஆமாம்.
Yeah, sure, எங்களோட இன்வைட் கண்டிப்பாக உங்களுக்கு வரும்.
ஓகே, டெஃபினட்டாக அப்போ வந்துடுறேன். Thank. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு தூண் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். கரெக்டாக ஒரு ஸ்பைன் ஆஃப் லெக்ஸ்கோ அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ டெல் மீ, நீங்கள் வந்து இப்போது இவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய ட்ராவலிங் கம்பெனிஸ் இருந்தாலுமே, ஆனால் இப்போ லெக்ஸ்கோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு பிராண்டாக வந்து நிறைய பேருக்கு ரெஜிஸ்டர் ஆகுது இல்லை? How's it like?
Yeah, I thought like we are giving, என்ன சொல்கிறது, ஒரு யுனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நாங்கள் எங் எங்களோட ட்ராவல் பார்ட்னர்ஸ் ஆர் கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் கொடுக்குறோம் நான் நம்புகிறேன். So that is one important thing. So அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். Customer satisfaction is the most important thing. அது வந்து எங்ககிட்ட நிறையவே இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
Okay okay டெஃபினட்டாக எல்லாருக்குமே அது பிடிச்சதுனால தான் வராங்க.
So that's that's about it.
அவங்க அவங்க கிட்ட நம்ம வந்துட்டு பேசுவோம். மேம் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு சக்ஸஸ் இதுக்கு தான் இந்த எங்களோட கம்பெனியில் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு சக்ஸஸாக இருக்குது, இதனால தான் நாங்கள் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா என்ன விஷயம் சொல்வீங்க?
ஆஹ் எந்த டைப் ஆஃப் கஸ்டமராக இருந்தாலும், எந்த டைமாக இருந்தாலும், என் லாஸ்ட் மொமெண்ட்டாக இருந்தாலும், let's go with Let's Go, அவ்வளோதான்.
ஆ, நல்லா இருக்குது அந்த மந்த்ரா, சூப்பராக இருக்குது. டெஃபினட்டாக thank you so much for coming. உங்களோட ட்ராவல் இது வந்துட்டு எங்கள் கூட ட்ராவல் ஆகிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக.
அண்ட் நீங்களும் வந்துட்டு நிறைய ஹைட்ஸ் வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு வேண்டிக்கிறோம். Thank you so much. Please. கோலிவுட்ல எனக்கு இந்த ஒரு டேரக்டர் கூட எனக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு யார் கூட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை?
நான் ஒரு பேர் சொன்னா மீதி எல்லாம் யாரும் என்ன அஹ், கூப்பிட மாட்டாங்க.
இருப்பாங்க.
அதனால எல்லாரும் கூட யார் கூட ஒர்க் பண்ணாலும் ஹாப்பி தான்.
அப்படி சொல்ல, ஆனால்
Behindwoods Gold Hall of Famers. Title sponsor Lex Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் M C R Pure Cotton Club Formals and Casual Shirts. Supported by V V D, eighty years of legacy, Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay, your trusted payout partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Powered by Sri Murugan Travel Agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஜெயச்சந்திரன் இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner S R M Global Hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி S A College of Arts and Science. Natural wellness partner Gulas Jaggery Powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan Sweets and Snacks மற்றும் A to B Veg Restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காபி, பாரம்பரிய சுவையும் மனமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். பிரியாணி பார்ட்னர் தொப்பி வாப்பா பிரியாணி, feel the rich taste of biryani. Women's wear partner Presta Women's Wear, அனைத்திலும் பெஸ்டா Presta inner wears, leggings and nighties.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and design partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and healthcare partner S R M Global Hospitals, Kattankulathur.